பல்வேறு மாநில மக்களிடம் வெறுப்புணர்வை தூண்டுவதை அரசே செய்வதாகவும், சிறுபான்மை மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள குட் ஷெப்பர்ட் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவின் பல மாநிலங்களில் அரசே வெறுப்புணர்வை தூண்டுவதாகவும், இது வெகுநாள் நீடிக்காது என்றும் தெரிவித்தார்.
இந்திய அளவில் பல மாநிலங்களில் வெறுப்புணர்வு தூண்டப்படுது. அதுக்கு அரசே துணை போகுது. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்தியாவில் சிறுபான்மையினர் நெருக்கடிக்கு ஆளாகியிருக்காங்க. இதெல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்தியாவோட மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கிற சக்தியோட கூட்டம் ரொம்ப நாள் நீடிக்காது. சாதி மத பிரிவினை பார்க்காம எல்லோரையும் சமமா நடத்துற பண்பை ஸ்கூல்ல நீங்க வளர்த்துக்கணும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.